Welcome to Kids Help Desk. நான் இன்று ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு பேசப்போகின்றேன். மதிப்பிற்குரிய ஆசிரியர்கள் மற்றும் என் அன்பு நண்பர்களுக்கு காலை வணக்கம். என் அன்பான ஆசிரியர்கள் அனைவருக்கும் ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். நமது எதிர்காலத்தை கட்டியெழுப்ப அயராத முயற்சிகளை எடுக்கும் நமது ஆசிரியர்களை கௌரவிக்கும் ஒரு சிறப்பு நாள். ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் ஐந்தாம் தேதி ஆசிரியர் தினமாக கொண்டாடப்படுகிறது. தன்னுடைய வாழ்வில் ஆசிரியர் பணியை புனிதமாக கருதி ஒரு மாபெரும் தத்துவ மேதையாக உலகிற்கு தன்னை வெளிப்படுத்திய டாக்டர் சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்களின் பிறந்த நாளான செப்டம்பர் ஐந்தாம் தேதி இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் ஒவ்வொரு வருடமும் ஆசிரியர் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. மாதா பிதா வரிசையில் மூன்றாவது இடம் பெற்றுள்ளவர் குரு. நமக்கு இந்த உலகை கற்பிக்கும் ஆசான். குருகுல கல்வி முறையில் இருந்து வகுப்பறை கல்வி கூடங்கள் என மாற்றம் ஏற்பட்ட போதிலும் மாற்றம் காணாதவை ஆசிரியர்கள் மட்டுமே. ஆசிரியர்கள் நமது சமூகத்தின் முதுகெலும்பு. ஒரு மனிதனை அவனுக்கே அடையாளம் காட்டுபவராக இருப்பவர்தான் ஆசிரியர். மேலும் மாணவ சமூகத்திற்கு தேவையான ஆற்றல், ஊக்கம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி என அனைத்தையும் அவர்களுக்கு கற்றுத்தந்து அவனை நல்லவனாக, பண்புள்ளவனாக, சிறந்தவனாக, அறிஞராக, மேதையாக உயர்த்தும் உன்னத பணி ஆசிரியர் பணி என்பதை யாராலும் மறுக்க இயலாது. எழுத்தறிவித்தவன் இறைவனாவான் என ஆத்திச்சூடியில் பாடியிருக்கிறார் ஔவையார். ஆசிரியர் என்பவர் இறைவனுக்கு சமமாக பார்க்கப்படுபவர். நமது ஆசிரியர்களின் பொறுமையும் தியாகமும் வருடத்தில் ஒரு நாள் மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் கொண்டாடப்பட வேண்டும். எந்த வார்த்தைகளும் உங்களுக்கு எனது நன்றியை தெரிவிக்க போதாது.
உங்களை போன்ற ஒரு ஆசிரியருடன் என்னை ஆசிர்வதித்த கடவுளுக்கு நான் உண்மையில் நன்றி கூறுகிறேன். உங்கள் அனைத்து முயற்சிகளுக்கும் அர்ப்பணிப்புகளுக்கும் மீண்டும் நன்றி. Thank you for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்புறம் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.